Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ரொம்ப முக்கியமானது ஒரு செய்தியை சொல்ல போறோம். அர்ச்சுனா, அர்ச்சுனா, அர்ச்சுனா இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்றதையும் தாண்டி ஒரு சாதாரண பொதுமகன் மாதிரி, அதுவும் ஒரு வைரல் ஆக்குறதுக்கு ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் பெருசு பண்ணிடுமோ அப்படியெல்லாம் நாங்க பேசுவோம். ஹைப்பர் ஆக்டிவிட்டி இருக்கிற ஒரு ஆள் மாதிரி அவர் காட்டிக்குவார். அப்படியான ஒருத்தர் பாராளுமன்றத்தில் போயிட்டு மக்களுக்கு அபிவிருத்தி சார்ந்த பிரச்சனைகளை பத்தி பேசி அபிவிருத்தி ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு பார்த்தா என்ன, பாராளுமன்றத்துக்குள்ள வச்சு அடிச்சிட்டாங்க அப்படின்னு கத்தாத குறையா பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? இன்னைக்கு பாராளுமன்றம் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஐக்கிய மக்கள் சக்தியோட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா வித்தானகே இருக்கார் இல்லையா, கடந்த 21ஆம் தேதி பாராளுமன்ற அமர்வு ஆரம்பமாகும் போது எதிர்க்கட்சி தலைவர் ஆசனத்துல யாழ் மாவட்டத்திலிருந்து பிரதிநிதித்துவமா வந்திருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் உட்கார்ந்தார் இல்லையா. படிச்சிருந்தாலும் அறிவில்லையா? பாராளுமன்ற நிலையற் கட்டளையை படிக்கவே இல்லையா? அப்படி படிச்சிருந்தாலும் எத்தனை பேருக்கு அறிவில்லாத செயற்பாட்டில் ஈடுபடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்தார். அதுக்கு உடனே குறுக்கிட்ட ராமநாதன் அர்ச்சுனா, நான் முதன்முறையா தான் சுயேட்சை குழுவில் நின்று பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கேன், இது சம்பந்தமா எனக்கு எதுவுமே தெரியாது, பாராளுமன்றத்துக்குள்ளேயே இதனால நான் தாக்கப்பட்டிருக்கேன், அடிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு வாதிட்டார். இப்படி உயரிய சபையா இருக்கிற பாராளுமன்றத்திலேயே எல்லாருமே தாக்கப்பட்டா வீதியில நான் எப்படி பொது வழியில சுதந்திரமா நடமாடுறது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தார். அத்தோட நான் வைத்தியர் என்றதையும் அழுத்தி கூறியும் இருந்தார். இதுக்கப்புறமா அவர் பேசினதுக்கு பதிலடி கொடுக்கிறதுக்காக நளின் பண்டார பாராளுமன்ற உறுப்பினர் எழும்பி அர்ஜுனா சம்பந்தமாக தன்னுடைய கருத்தையும் சொல்லியிருந்தார். நீங்க எதிர்க்கட்சி தலைவரோட காரியாலயத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய செயலாளரோட வாக்குவாதத்துல ஈடுபட்டீங்க, தகாத வார்த்தையை பிரயோகிச்சிருக்கீங்க, நிச்சயமா இதுக்கு தக்க நடவடிக்கை எடுப்போம், சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்திருக்கோம், இது சம்பந்தமாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு சொல்லி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனோடு சேர்த்து சிலர் படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு அறிவே கிடையாது, இதுக்கு விசாரணை நடத்தப்பட வேணும், எதிர்க்கட்சியோட ஆசனங்கள் அவர் அமர வைக்க வேணாம், வேறு எங்கேயாவது பாராளுமன்றத்தில் அமர வைங்க அப்படின்னு கோரிக்கையை முன்வைச்சார். இதுக்கப்புறமா நளின் பண்டார பேசினதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எழும்பி இன்னைக்கு மதியம் 2:30 அளவில் ஒப்போசிஷன் லீடரை வந்து சந்திக்கணும், அவரோட பேசணும் அப்படின்னு என்ன நிர்பந்தம் பண்ணி இருந்தாங்க. அதுக்காகத்தான் நான் எதிர்க்கட்சி தலைவரோட காரியாலயத்துக்கு போயிருந்தேன். அங்க போகும்போது எனக்கு சுஜித்தோட பேசணும் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அவர்கிட்ட நான் போய் பேசினது சம்மதம், ஆனா என்ன அவர் தாக்கிட்டாரு. சுஜித் என்றவர் என்னோட அப்பா வயதுக்கு நிகரானவர், அதனாலதான் அவர் அந்த இடத்துல நான் தாக்காமலேயே வந்துட்டேன், இல்லைன்னா அவருக்கு முதலுதவி கொடுத்து போட்டு தான் வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்படி மக்களுக்காக போராட வேண்டியவங்க அவங்களுக்குள்ளேயே தாக்கிக்கிட்டு எப்படி தான் மக்களுக்காக அபிவிருத்தியை கொண்டு சேர்க்க போறாங்களோ என்றது தெரிய மாட்டேங்குது. என்னதான் இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களினுடைய நடவடிக்கை எல்லாம் அந்த அளவுக்கு சரியில்லாம இருக்குன்னு ஒரு பக்கம் சபாநாயகர்கிட்ட நிறைய பேர் முறையிட்டாலும் இது சம்பந்தமாக, அதாவது அவர் தாக்கப்பட்டதாக சொல்கின்ற விவகாரம் சம்பந்தமாக நீங்களும் முறையிடுங்க அப்படின்னு சொல்லி சபாநாயகர்கிட்ட முறையிடுங்க அப்படின்னு சொல்லியும் அவர்கிட்டையும் நிறைய பேர் சொல்லி இருக்காங்க. இவங்க பிரச்சனையே 5 வருஷத்துக்கு நீளும் போல இருக்கு. எது நடந்தாலும் உங்களுக்கு Lanka Loop இணைத்துக் கொள்ளும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.